அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய, சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகச்சிறந்த 10 திக்ருகளையும் அந்த திக்ருகளின் சிறப்புகளையும் தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான திக்ருகளையும் துஆக்களையும் ஓதியிருக்கிறார்கள். அதனை சஹாபாக்களுக்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதிலே மிகச்சிறந்த 10 திக்ருகளையும் அதனுடைய சிறப்புகளையும் நாம் இப்பொழுது பார்க்கலாம். அதில் முதலாவது திக்ர் சுபஹானல்லாஹ். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன் என்று பொருள்படக்கூடிய இந்த சுபஹானல்லாஹ் என்ற திக்ரனுடைய சிறப்பை பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் சுபஹானல்லாஹ் என்று கூறுகிறாரோ அவருக்கு 1000 நன்மைகள் வழங்கப்படும், அல்லது அவருடைய 1000 தவறுகள் அவரை விட்டு மன்னிக்கப்படும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 5230வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது திக்கர் அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்று பொருள்படக்கூடிய இந்த திக்கர். இந்த திக்ருனுடைய சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நன்மை மற்றும் தீமைகளை நிறுக்கக்கூடிய தராசை நிரப்பக்கூடியது இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற திக்ராகும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 381வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது திக்கர் அல்லாஹு அக்பர். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ர், இந்த திக்ரனுடைய சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். நீங்கள் அல்லாஹு அக்பர் என்று ஒரு தடவை கூறினால் நீங்கள் தர்மம் செய்த நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 1302வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நான்காவது திக்கர் தான் சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தூயவன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது என்று வரக்கூடிய இந்த திக்ர், இந்த திக்ரினுடைய சிறப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வானங்கள் மற்றும் பூமிக்கிடையேயுள்ள இடத்தை நிரப்பிவிடக்கூடிய அளவிற்கு அபரிமிதமான நன்மைகளை கொண்டதாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 381வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஐந்தாவது திக்கர் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹ் தூயவன் என்று போற்றி துதிக்கிறேன் என்று பொருள்படக்கூடிய இந்த திக்கர், இந்த திக்கரின் சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கடல் நுரையளவிற்கு அவர் பாவம் செய்திருந்தாலும் அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான் இந்த சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற இந்த திக்ரின் மூலமாக என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 6405வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆறாவது திக்கர் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அதீம், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அதீம். இந்த திக்ருடைய பொருளை பாருங்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவை துதிக்கிறேன், அவனை போற்றி புகழ்ந்து துதி செய்கிறேன் என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரினுடைய சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நன்மை தீமை நிறுக்கப்படும் மீசான் எனும் தராசில் மிகவும் கனமானவை, அளவற்ற அருளாளனுக்கு அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமானவை என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 7563வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஏழாவது திக்ர் அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரதன் வஅசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரதன் வஅசீலா.
இந்த திக்ருனுடைய பொருளை பாருங்கள். அல்லாஹ் மிகப்பெரிய பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன் என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரினுடைய சிறப்பு என்னவென்றால், இந்த திக்ரை கூறுவதற்கு இதற்காக வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, இறை அருள்கள் கிடைக்கின்றன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ரனுடைய சிறப்பை கூறினார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 1052வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எட்டாவது திக்கர் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹ். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹ். இந்த திக்ரனுடைய பொருளை பாருங்கள். தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரனுடைய சிறப்பு என்னவென்றால், 12 வானவர்கள் இதனை அல்லாஹுவிடம் கொண்டு செல்ல போட்டியிடுகிறார்கள் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு நன்மை நிறைந்த ஒரு திக்கர். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 1051வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒன்பதாவது திக்கர் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த திக்ரை 100 தடவைகள் ஓத வேண்டும். இந்த திக்ரனுடைய பொருள், அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியன, அவன் அனைத்தின் மீதும் ஆற்றலுள்ளவன் என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரினுடைய சிறப்பு என்னவென்றால், 10 அடிமைகளை விடுதலை செய்ததற்கு சமமாகும். மேலும் 100 நன்மைகள் எழுதப்படும், 100 தவறுகள் அழிக்கப்படும். அந்நாளின் மாலை நேரம் வரும் வரை ஷைத்தானிலிருந்து பாதுகாக்கும் அரணாகவும் இருக்கும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 3293வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று 10வது திக்கர் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி ومداد كلماته. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹ் என்ற இந்த திக்ரை 3 தடவைகள் ஓத வேண்டும். இதனுடைய பொருள், அல்லாஹுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கும் அவன் உவக்கும் அளவுக்கும் அவனது அரியணையின் எடை அளவுக்கும் அவனுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்கும் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் என துதிக்கிறேன் என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரினுடைய சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிகளில் ஒருவர். அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹுடைய தொழுகைக்காக என்னிடமிருந்து பிரிந்து சென்றார்கள். நான் சுபுஹுடைய தொழுகையை தொழுதுவிட்டு திக்ர் செய்ய ஆரம்பித்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் திரும்பி வந்தார்கள் லுஹாவுடைய நேரத்தில். அந்த நேரத்திலும் நான் திக்ர் செய்து கொண்டிருந்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் கூறினார்கள், அதாவது இவ்வளவு நேரம் திக்ருகள் செய்ததை விட மிகச்சிறந்த ஒன்றை நான் கற்றுத் தரட்டுமா என்று கேட்டுவிட்டு இந்த சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி என்ற இந்த திக்ரை கற்றுத்தந்தார்கள். ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் 3 தடவை இந்த திக்ரை ஓதினால் அன்றைய நாள் முழுவதும் திக்ருகள் செய்வதை விட சிறந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த 10 திக்ருகளும் மிகச்சிறந்த திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த 10 திக்ருகளையும் நாம் ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். அதனுடைய சிறப்புகள் மிகச்சிறந்ததாக இருக்கின்றது. இதனுடைய சிறப்புகளை அறிந்து நாம் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குவார்.